கள்ளரத்தனம் காதகன் கரு சதிகாரன் கரு கொடுஞ்சனிகாரன் கரு பொன்னான தமிழ்நாட்டை மண்ணோடு புதத்திட்ட கருணாநிதி அண்ணாவின் புகழுக்கு காலங்கத்தை விளைத்திட்ட கருணாகன் கருணாநிதி சதிகாரன் கருணாநிதி கொடுங் சனிகாரன் கருணாநிதி எப்படி இந்த பாட்டு இருந்து உலக புகழ் பெறும் பல பேருடைய அழைப்பு வழியா இருக்கும் என் மேல ஒரு வழக்கப்படும் ஓடு வா எதுக்கு படிச்சா எதுக்கு வந்தா அந்த வேலை எப்படி இந்த அதிகாரம் மேலிடம் சொல்லிடுச்சு அவங்க மேலிடம் பல மேலிடம் கீழிடமா இருக்கா போய் பீச்சில் கீழிடம் வரலாற்றின் காலச்சக்கரங்கள் சுரண்டு கொண்டுதான் இருக்கிறதுங்கிறார் எங்க தலைவர் இன்னைக்கு மேல இருக்க நான் வீதியில இருக்கேன் ஒரு நாள் நீ வீதியில் நிற்ப நான் மேல நின்னு நீ கத்திட்டு நிற்ப நான் இருப்பேன் ஐயோ அப்படி பேசிட்டாரு ஐயோ அவர் எவ்வளவு பெரிய புனிதர் அவர் எப்படி கட்டிய மனைவி தவிர வேறொரு பண்ணி நிழலை தொட்டறிய மாட்டார் தமிழ்நாட்டு பாட நூல்ல இருக்கு சண்டாளன் சண்டாளன்னா யாரு நம்ம தாத்தா நாமக்கல் கவிஞர் எழுதியார் தாயை நிந்தித்தவன் தந்தையை வெறுத்தவன் இதெல்லாம் சொல்றாரு அது அது ஒரு இழி சொல் சரி வேணாம் விட்டுருவோம் இன்னையில இருந்து சண்டாளன் பாடாதீங்க கொடும் பாடுங்க பாடிட்டு போங்க வேற ஏதாவது வரி வேணா கேளுங்க எழுதி அனுப்புறேன்